Uthiramerur to Vazhuvur Vandavasi main ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அரை கிலோமீட்டர் தான் அந்த சைட் வருதுங்க. கொஞ்சம் ரெட் சாயில் மண்ணுங்க இது. இது மங்கநல்லூர் ஊராட்சியில் இந்த சைட் அமைஞ்சிருக்குது. இந்த சைட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஜல்லி ரோடு. இது இப்போ பஞ்சாயத்தில் தார் ரோடு போட போகிறாங்க. இந்த தார் ரோடு ஃப்ரண்டேஜ் நமக்கு வந்து 250 அடி வருது. நம்ம சைட்டை ஒட்டி பார்த்தீங்கன்னா ஊர் இருக்குது. மங்கநல்லூர் ஊராட்சியில் அந்த சைட். இது வழி பாதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 30 அடி ரோடு இருக்குது. இது வந்து பஞ்சாயத்து இது ரோடுங்க. இது இப்போ தார் ரோடு வந்து இன்னும் 2 மாதத்தில் போட்டுருவாங்க. வேலை நடந்துன்னு இருக்குது. இது ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 250 அடி புஞ்ச ரெட் சாயிலுங்க. இங்கே பாருங்கள், ஃபுல் பவுண்ட்ரி காட்டுற பாருங்க. அந்த செம்மரம் அந்த ரோடு போயிட்டு அப்படியே திரும்பும் இடம் வந்து ஸ்கொயராக இருக்கும். இது ஒரு வீட்டு மனை பிரிவுக்கு, ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைக்கிறதுக்கு, ஒரு காலேஜ் கட்டுறதுக்கு நல்ல ஒரு தரமான இடம் இது. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காவில் இந்த சைட் அமைஞ்சிருக்குது. Vandavasi to Kanchipuram main road இந்த சைட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 3 கிலோமீட்ரு உட்புறமாக இருக்குது. அதனால் வந்து ஒரு புஞ்ச இடங்க, ஒரு வீட்டு மனை பிரிவாக கூட போடலாம். இது நல்ல ஒரு அருமையான புஞ்ச இடங்க. ரெட் சாயில் மண்ணுங்க, மேட்டு பகுதி இது. இங்கெல்லாம் வந்து தண்ணி நிற்கிறதுலாம் வாய்ப்பே கிடையாது. ஊரை ஒட்டி தான் சைட்டு இருக்குது. நமக்கு ஸ்டேட் பார்த்தீங்கன்னா ஒரு 3 kilometre Kanchipuram to Vandavasi main ரோட்லேருந்து அந்த ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மங்கநல்லூர் கூட்டு ரோடு பஸ் ஸ்டாப்லேருந்து 500 மீட்ரு தாங்க. அந்த உத்திரமேரூர் போகிற மெயின் ரோடு அந்த பஸ் ஸ்டாப்பு மங்கநல்லூர் கூட்டு ரோட்லேருந்து நமக்கு வந்து 500 மீட்டர் சைட்டு இருக்குது. உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். நேர்மையான முறையில் நாங்கள் விற்று கொடுக்குறோங்க. இது கிளியரன்ஸாக இருக்குது. அதனால் வந்து உங்களுக்கு வந்து ஒரு வீட்டு மனை போகணும், இல்லை ஒரு காலேஜ் கட்டினா இந்த இடம் யூஸ் பண்ணிங்க. மொத்தம் 3 ஏக்கருங்க இது. நம்ம சைட்லேருந்து வந்தால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 7 கிலோமீட்டர் வந்து 20 கிலோமீட்டர் வருங்க. சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு 78 கிலோமீட்டர் வருங்க. செங்கல்பட்டு ஒரு 45 கிலோமீட்டர் வரும். இந்த தாரோட ஃப்ரண்டேஜ் ஃபுல்லாக பவுண்ட்ரி காட்டுற பாருங்க. நல்ல ஒரு ஸ்கொயராக இருக்குது. 35,000 ரூபாங்க இது ஒரு சென்டின் விலை வந்து 35,000 ரூபா. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா நம்ம ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.